அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம uppukanom soru எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். உப்புக்கானம் சோறு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உப்புக்கானம் சோறு லஞ்ச் பாக்ஸ்க்கு சூப்பரான ரெசிபி. ஒரு சிலருக்கு உப்புக்கானம் வந்து பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க நான் சின்ன வெங்காயம் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு உப்புக்கானம் சோறு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதே போல் ஒரு 5-6 தக்காளி எடுத்துக்கோங்க. உப்புக்கானம் வந்து ஒரு 10-15 எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் இதற்கு தேவை. புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து நம்ம முன்னாடியே ஊற வச்சுக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த ஆயிலே நம்ம வந்து உப்புக்கானத்தை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. ஃபஸ்ட்டு எடுத்தது உப்புக்கானத்தை போட்டுக்கலாம். பாருங்கள், ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் உப்புக்கானம் வந்து அப்படியே வந்து போடக்கூடாது சாப்பாட்டில். நம்ம இந்த மாதிரி தனியாக ஃப்ரை பண்ணிக்கணும். உப்புக்கானங்கிறது மட்டனை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி உப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள்லாம் போட்டு பெரட்டி அப்புறமேட்டு நம்ம வெயிலில் வந்து நூலில் வந்து கோர்த்து காய வச்சு எடுத்தால் இந்த மாதிரி உப்புக்கானம் வந்து ரெடி ஆயிரும். உப்புக்கானம் எப்படி செய்கிறதுங்கிறத நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பக்ரீத் டைமில் வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா 6 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நம்ம நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த உப்பு காணத்தை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா 6 மாதம் அளவுக்கு நமக்கு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை வந்து அப்படியே கூட பொரிச்சும் கூட சாப்பிடுவோம் நாங்கள்லாம். சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப சூப்பரான சைட் டிஷ் இந்த உப்புக்கானம். எலும்பு தனியாக வந்து கோத்து போடுவாங்க, மட்டன் கறி வந்து தனியாக கோத்து போடுவாங்க. இதே போல் பீஃப்லேயும் வந்து நம்ம செய்யலாம். நான் இன்றைக்கி மட்டனில் தான் உப்புக்கானம் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா உப்புக்கானம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம குட்டி குட்டியாக அரிஞ்ச வெங்காயத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணினதும் நல்லா வந்து ஒரு கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இது பார்க்கும்போது ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து ரைஸ் போட்டதும் கரெக்டாக போயிடும். ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றினா தான் உப்புக்கான சோறு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வர வரணும் செஞ்சால் நல்லா இருக்காது. அப்புறம் கண்டிப்பாக இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க, பெரிய வெங்காயம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா இனிக்கிற மாதிரி போயிடும் சாப்பாடு. இந்த சாப்பாடு வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே மசாலாவே கொடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வெங்காயம் வதங்கும் பொழுது இதுலேயே நம்ம உப்பு போட்டுக்கலாம். அரிசி எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ நீங்கள் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். முன்னாடியே தக்காளி போட வேணாம். அப்புறம் இதில் வந்து பச்சை மிளகா ஒரு 2 போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஒரு 4-5 கூட நீங்கள் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு 4-5 வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 5-6 தக்காளி போடலாம். நான் 2 டம்ளர் அரிசிக்கு வந்து நான் வந்து மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கிறேன். 1/2 கிலோ அரிசிக்கு நான் மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் குவான்டிட்டி வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க.
நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்களுக்கு இது ரொம்ப ஹெல்த்தியான ரைஸு. மட்டன் வந்து நம்ம வந்து எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ண முடியும் ஃப்ரிட்ஜில்? இந்த மாதிரி நம்ம காய வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடும்பொழுது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இதில் சால்னால போட்டு செய்வோம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சால்னா. உப்பு காணத்தில் வந்து நிறையா வெரைட்டி செய்யலாம். நாங்கள் உப்புக்கானம் புளிச்சாறு செய்வோம், உப்புக்கானத்தில் வந்து நாங்கள் அப்புறம் கத்திரிக்காய் போட்டு சாதம் செய்வோம். இந்த மாதிரி நிறையா வெரைட்டி செய்யலாம் உப்புக்கானத்தில். நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எப்படியும் ஒரு குறைஞ்சது ஒரு 6 மாதமாவது நல்லாயிருக்கும். வெளியில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்புறம் நமக்கு வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் புளியை வந்து நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். முஸ்லீம்ஸ்ங்க வீட்டில் வந்து கண்டிப்பாக இந்த உப்புக்கான சோறு இருக்கும். நிறையா பேர்த்துக்கு இந்த ரைஸ் வந்து தெரியாது. நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் 1 கிலோ வாங்கி கூட மட்டன் வந்து இந்த மாதிரி கோத்து போட்டு காய வச்சு செஞ்சு பாருங்கள். இதில் வந்து நல்லா வந்து வெயில் அடிக்கும் பொழுது காய வைக்கணும். ஏன்னா இது வந்து வெயிலில் காஞ்சாதான் நல்லாயிருக்கும். வெயிலில் வந்து நீங்கள் நிழலால் காய வச்சிங்கன்னா கண்டிப்பாக உப்புக்கானம் வந்து ஒரு ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிரும். இப்போ புளி தண்ணி ஊற்றியாச்சு. புளி தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சாம்பார் தூள் வீட்டுக்கு வந்து நம்ம சாம்பார் தூள் ஒரே மிளகாய் தூள் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன் எல்லாத்துக்குமே. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன் மிளகாத்தூள். காரம் எவ்வளோ தேவையோ நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க மிளகாத்தூள் போட்டு. இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மறுபடியும் ரெண்டாவது தடவை வந்து புளியை கரைச்சி அதுலேயே நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை போடலாம். முன்னாடியே அரிசியை போட்டு கூட மூடி வைக்கிறதா இருந்தாலும் மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தண்ணி வந்து கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரை போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு உப்புக்கானம் தனியாக வந்து நம்ம பொரிச்சிட்டோம், ஆனால் வந்து வேகணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ சாப்பாட்டிலே போட்டு வேகும்பொழுது அரிசியோடு சேர்ந்து வேகும்பொழுது வெந்துடும். அவ்வளோதான், 3 விசில் விட்டு எடுத்தாச்சு பாருங்கள். சூப்பரான உப்புக்கான சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக தக்காளி சோறு மாதிரியே இருக்குது. எப்போவுமே ஒரே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மசாலா கொடுத்து செய்கிறதுக்கு இது ரொம்பவே சிம்பிளான டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. இது வந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து எந்த சைடிஷுமே தேவையில்லை. இந்த உப்பு காணம் இருந்தாலே போதும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க உங்கள் வீட்டில். உப்புக்கான சோறு செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.